vamana avatar. பழமையான காலத்தில் மகாபலி என்ற சக்தி வாய்ந்த அசுர அரசன் இருந்தார். அவர் கனிவானவர், கொடையளிப்பவரும் கூட. அசுரரானாலும் அவர் மூன்று உலகங்களையும் தேவலோகம், பூமி, பாதாளம் ஞானத்துடன் ஆட்சி செய்தார். ஆனால் தேவர்கள் கவலையடைந்தனர். மகாபலி மிகுந்த சக்தி வாய்ந்தவனாகிவிட்டார். இந்திரன், தேவர்கள் அரசன் கூட தனது இடத்தை இழந்தார். தேவர்கள் விஷ்ணு பெருமானை சரணடைந்து உதவி கேட்டனர். அறிவுத்திறன் மிக்க யோசனை. விஷ்ணு சிரித்தார். இதைச் சிறுமுறையில் சரி செய்கிறேன். அவர் ஒரு சிறிய பிராமண பையனாக பிறந்தார். அதுவே அவரது வாமன அவதாரம். பத்து பெரும் அவதாரங்களில் ஐந்தாவது. வாமனன் ஒட்டுமொத்தம் சின்னவன். எளிய ஆடைகள், கையில் ஒரு குடை வைத்திருந்தார். பெரிய யாகம். அந்த நேரத்தில் மகாபலி ஒரு பெரிய யாகம் செய்து கொண்டிருந்தார். யாராவது என்ன வேண்டுகிறார்களோ அதை பெற்றுக்கொண்டே இருந்தனர். அந்த யாகத்திற்கு வாமனன் வந்தார். அவர் பணிவுடன் கேட்டார், மன்னா, நான் ஒரு சிறிய பிராமணன். எனக்கு மூன்று அடிகள் நிலம் மட்டும் வேண்டும், என் காலடி அளவிற்கு. மகாபலி சிரித்தார். மூன்று அடியா? அதை வாங்கிக் கொள். அதிர்ச்சியான மாற்றம். அடுத்த நிமிஷம் வாமனன் வளர ஆரம்பித்தார். வளர்ந்தே வளர்ந்து முதல் அடியில் முழு பூமியை அடித்தார். இரண்டாவது அடியில் முழு வானமும் தேவலோகமும் அடைந்தார். மூன்றாவது அடிக்கு இடமில்லை. இப்போது மூன்றாவது அடிக்கு இடமே இல்லை. மகாபலி உணர்ந்தார், இது சாதாரண பையனில்லை. அவர் கைகளை கூப்பி வணங்கி சொன்னார், ஐயா, உங்கள் மூன்றாவது அடியை என் தலையில் வையுங்கள். மகாபலியின் பணிவு. விஷ்ணு மகிழ்ந்தார். அவர் மெதுவாக தனது காலால் மகாபலியின் தலையில் வைத்தார். அது தண்டனையாக அல்ல, ஒரு ஆசியாக. அவர் மகாபலியிடம் சொன்னார், நீ ஒரு உன்னத ஆன்மா. நீ பாதாள உலகை கண்ணியத்துடன் ஆளுவாய். மேலும் ஒவ்வொரு வருடமும் ஒரு நாள் நீ உன் மக்களை பார்வையிட பூமிக்கு வரலாம். ஓணம் பண்டிகையின் ஆரம்பம். இந்த வருடாந்திர வருகையே கேரளத்தில் ஓணம் என்ற பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. கதையின் பொருள்: பெரிய சக்தி இருந்தாலும் பணிவும் நம்பிக்கையும் இருந்தால் இறைவன் நிச்சயமாக உன்னை காப்பார். உண்மையான பக்திக்கு எப்போதும் வெற்றி உண்டு.